வணக்கம். சமீபத்தில் அந்த டிஷ்யூ பேப்பரை பற்றி ஒரு ஆர்டிக்கல் பேப்பரில் வந்துருந்தது. நம்மளுக்கு வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக ஆகிடுச்சு. இப்போ வந்து அது ஒரு நியூ ஃபேஷன். ஏன்னா யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சரில் வந்து நம்ம எது ரொம்ப ஈஸியாக கையில் கிடைக்கிதோ அதை யூஸ் பண்ணி உடனே தூக்கி போடக்கூடிய ஒரு கலாச்சாரத்தில் வந்து நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்றது இப்போது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்போது அந்த டிஷ்யூ பேப்பர் வந்து இந்த ஈரத்தை உறிஞ்சுவதற்காக இப்போ எங்கே வெளியே போகிறோம், முந்தியெல்லாம் வந்து கையில் ஒரு துண்டோ இல்லை ஒரு கர்ச்சீஃபோ கொண்டு போவோம். ஆனால் இப்போது அந்த பழக்கம்லாம் போயிடுச்சு. எங்கே போனாலும் அந்த காரில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தா டிஷ்யூ பேப்பர், அப்புறம் வந்து ஹோட்டல்ஸில் வந்து கை துடைக்க டிஷ்யூ பேப்பர், எதுக்கு எடுத்தாலும் ஒரு டிஷ்யூ பேப்பர் ஒரு பெரிய ஃபேஷனாக போயிடுச்சு இப்போது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயது முதிர்ந்தவர்கள் வரைக்கும் என்னென்னா உடனே போன உடனே ஒரு டிஷ்யூ பேப்பரை தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அது கையில் தொடச்சிக்கிட்டு உடனே அதை தூக்கி சில பேர் வந்து குப்பை தொட்டியில் போடுறாங்க, இல்லை அதுக்கு வேண்டிய இடத்துல போடுறாங்க. ஆனால் பல பேர் அப்படி அப்படியே போட்டுடுறாங்க. அப்போது இந்த டிஷ்யூ பேப்பரில் அந்த ஈரத்தை உறிஞ்சுவதற்காக சில வந்து பல கெமிக்கல்களை சேர்க்குறாங்க அப்படின்றது வந்து ஒரு கண்கூடான உண்மை. இப்போ அந்த கெமிக்கலை சேர்த்து அந்த டிஷ்யூ பேப்பர் செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து சுவாச கோளாறு, தோல் அலர்ஜி, இப்படிப்பட்ட சில பல வியாதிகள் வந்து ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. சுவாச கோளாறுகளிலிருந்து ஆரம்பித்து ஒவ்வாமை, அலர்ஜி, இப்படிப்பட்ட ஒரு வியாதிகள் வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறதா வந்து மருத்துவர்கள் வந்து அவங்களுடைய ஒரு கணிப்பு. அது மாத்திரம் இல்லாமல் நவநாகரிகன்ற பேரில் வந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ ஈஸி கோயிங்கில் போயிட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளையும் கெடுத்துக்கிட்டு சுற்றுப்புற சூழலையும் கெடுத்துக்கிட்டு, ஏன்னா வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கள்ல இருந்து ஆரம்பித்து பலவித காரணங்களால் இந்த மாதிரி ஒரு பேப்பர்ஸ் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டிஷ்யூ பேப்பரோ சரி, இல்லை வந்து ஒரு நாப்கின்ஸோ சரி, இப்படிப்பட்டது வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அது பலவித காரணங்கள். ஒன்று வந்து இந்த நவநாகரீகம், இதை யூஸ் பண்ணலன்னா நோ கிராமத்தாள் பட்டிக்காடு அப்படின்ற ஒரு கண்ணோட்டம். இரண்டாவது வந்து வணிக ஒரு உலகம், ஒரு கார்ப்பரேட் ஒரு இதோடைய ஒரு இது கண்ணோட்டம். இப்படி பல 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 தரப்பட்ட வகையில் வந்து இந்த ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து இந்த இது மாத்திரம் இல்லை, இப்படி தான் எல்லாமே ஒரு இந்த ஒரு நிலைமையில தான் வந்து புது வகை கண்டுபிடிப்புகள் வர வர நம்ம உடம்புக்கும் சரி சுற்றுப்புற சூழலுக்கும் சரி வந்து அதை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டிஷ்யூ பேப்பர் தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறதுல வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்போசபிள் செய்ய முடியாத ஒரு அளவுக்கு ஒரு குப்பை கூளம், அது பார்த்திங்கன்னா குப்பை தொட்டில் போட்டாச்சுன்னா அது அங்கே வரக்கூடிய நாய்கள், அங்கே வரக்கூடிய ஆடு மாடுகள், இது வந்து நாய்கள் வந்து அந்த குப்பை தொட்டிலேருந்து அதை வெளியே எடுத்து நாலாபுறமும் வெளியில் தள்ளி சாக்கடையில் கலந்து நீர்நிலைகளை கெடுத்து பூமியை கெடுத்து இப்படிப்பட்ட பலவித ஒரு பிரச்சனைகள். அப்போது இதை வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு வழிமுறை நம்ம கையில் இருக்குது. அதாவது எங்கே போனாலும் அந்த காலத்து மாதிரி ஒரு ஹேண்ட் கர்ச்சீஃப் அது குழந்தைகளுக்கு பயன்படுத்த சொல்லி கொடுத்து நம்மளும் அதை பயன்படுத்தி எந்த அளவுக்கு இப்படிப்பட்ட ஒரு இதை நம்ம தவிர்க்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உடல் நிலைமையும் நல்லாயிருக்கும், சுற்றுப்புற சூழலும் நல்லா இருக்கும்ன்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதை வந்து புரிஞ்சுக்கிட்டால், இல்லைன்னா யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி இயற்கையை என்ன பண்ணிவிடும்னா மனித குலத்தையும் அந்த உலகத்தை விட்டு அதை தூக்கி போடக்கூடிய ஒரு நிலைமைக்கு அந்த இயற்கையும் தள்ளப்பட்டு விடும் அப்படின்றது தான் ஒரு உண்மை. ஸோ சிந்திப்போம். இதை பற்றி வந்து நிதானமாக நிறுத்தி சிந்தித்து செய்ய வேண்டியதை வந்து பின்பற்றினால் நாமளும் நல்லா இருப்போம், அந்த உலகமும் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து தான் எனக்கு தோணுச்சு. இதை உங்ககிட்ட பதிவு பண்ணுறேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.